எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். ரோடு ஃபேஸ் நல்லா ஒரு முந்நூறு நானூறு அடிக்கிட்ட இருக்குது. தார் ரோடு, பழைய ரோடு தான், தார் கட் ரோடு. இந்த இடம் எங்கே இருக்குன்னா சிங்கம்புணரி டு திருப்பத்தூர் ரோட்டில் எஸ்வி மங்கலம் இருக்குது. எஸ்வி மங்கலம் பஞ்சாயத்தில் தான் இந்த இடம் வருது. மூணு ஏக்கர் முப்பத்தாறு சென்டு. இடம் நல்லா அருமையாக இருக்குது. ஃபுல்லாக க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. ரோடு ஃபேஸ் ஒரு நானூறு அடிக்கிட்ட வரும். இந்த சீமக்கருவிலேருந்து அங்கே வரையும் இருக்குது. அந்த மரத்தை தாண்டி ஒரு கேணி, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. பராமரிப்பு இல்லாதனால அப்படி இருக்குது. டைரக்ட் ஓனர்கிட்டே பேசலாம். ஒரு சென்டு விலை வந்து இருபதாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு சென்டின் விலை இருபதாயிரம், பேசிக்கலாம். பட்டா சிட்டா எல்லாமே கரண்டில் இருக்குது. எல்லாம் அளந்து கல் ஊண்டி வச்சுருக்காங்க. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.